என் அன்பான ஆசானே, நீங்கள் செய்யும் மனிதநேயமிக்க ஆசிரிய பணியில் நான் கூறும் இந்த வார்த்தைகளையும் விரும்பினால் சேர்த்து கொள்ளுங்கள். எனது ஆசிரியரே, நீங்கள் முதலில் என்னை தெரிந்து கொள்ளுங்கள். என் வீட்டு நிலைமையை அறிந்து கொள்ளுங்கள். எங்களது குடும்பம் சாதாரணமானது. என் தந்தைக்கு சொந்தமானதெல்லாம் நடைபாதையில் உள்ள சிறியதொரு கடை மட்டுமே. எங்களது வீட்டில் மேசை கூட கிடையாது. நாங்கள் தரையில் உட்கார்ந்துதான் எழுதுகிறோம், படிக்கிறோம். என் எழுத்துக்கள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எனக்கு ஏசி விடாதீர்கள். என் முகத்தில் பாய்ந்து விடாதீர்கள். என் கண்ணியமிக்க ஆசானே, நான் கல்வி கற்க மட்டும் உங்களிடம் வரவில்லை. நீங்கள் நபிமார்களின் வாரிசு என்ற வகையில் ஏறக்குறைய விரக்தி அடைந்துவிட்ட என் உள்ளத்துக்கு நம்பிக்கை, புத்துணர்ச்சி ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் வருகிறேன். எனக்கு கணிதத்தையும் விஞ்ஞானத்தையும் மொழியையும் கற்பிக்க முன்னர் நம்பிக்கையை ஊட்டுங்கள். என் வழிகளை புரிந்து கொள்ளுங்கள். என்னை சரியாக நீங்கள் உணரவில்லை என்றால் உங்கள் வார்த்தைகள் என் காதுகளை தாண்டாது. ஆசானே, என்னோடு அழகாக பேசுங்கள், அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்த பிள்ளைகளுடன் என்னை ஒப்பிடாதீர்கள். என்னையும் மதியுங்கள். பாடங்களை நான் பிழையாக வாசித்தால் அல்லது பயிற்சிகளை தவறாக செய்து வந்தால் என் வகுப்பு நண்பர்களின் முன்னிலையில் என்னை கேவலம் செய்யாதீர்கள். என் உள்ளத்தை காயப்படுத்தாதீர்கள். இனி என்னால் வலிகளை தாங்க முடியாது. என் சக்திக்கு மீறிய பயிற்சிகளை, வீட்டு வேலைகளை தராதீர்கள். என் பெற்றோர்கள் படிக்காதவர்கள். படிப்பில் அவர்களால் எனக்கு உதவி செய்ய முடியவில்லை. பிரத்யேகமாக படிப்பதற்கும் எங்களுக்கு வருமானமில்லை. பாடங்களை மனம் வைத்து நன்றாக சொல்லித் தாருங்கள். நான் விளங்கிக் கொள்வேன். உங்கள் மீது நான் வைத்துள்ள நம்பிக்கையை சிதைத்து விடாதீர்கள். என் மீது இரக்கம் காட்டுங்கள். உங்களின் மீதும் உங்கள் பிள்ளைகள் மீதும் இறைவன் இரக்கம் காட்டுவான். நீங்கள் என் ஆசான். இறைவனுக்கு பிறகு உங்களைத்தான் நான் நம்பி வருகிறேன்.